இன்று அனுதாபி தான் அப்படின்னு சொல்றாரு. அனுதாபி மேலேயே முதலமைச்சருக்கு இவ்வளவு அனுதாபம் இருந்ததுன்னா முக்கியமானவர்களெல்லாம் கூட உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டாடி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தொண்டராக இருந்தால் தொண்டராக இருக்கலாம். நாளைக்கு நாம ஏற்கனவே உறுதி செய்ய முடியும் அவங்க அந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இன்றைய தினம் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் மெதுவாக அவர் ஆதரவாளர் என்று சொல்லும் அளவிற்கு இன்று நிலைமை இருக்கிறது. அண்ணா நகரில் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு எந்த அளவிற்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் வழக்காடு மன்றமே அதற்காக விசாரணையை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே மாநில அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால் இங்கே உயர் விசாரணையான CBI விசாரணை வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி சட்டம் ஒழுங்கை பொறுத்தமட்டில் குற்றவாளிகள் எல்லாம் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள், தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அடக்குமுறை, இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை வலிமையாக நாங்கள் இப்பொழுது பதிவு செய்கிறோம். இந்த மாநில எங்களது மையக்குழு கூட்டத்தில் எங்களது அகில பாரத பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலையில் நாங்கள் இதை வலிமையாக பதிவு செய்கிறோம்.
விசாரணை எந்த அளவுக்கு இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதில் குறிப்பாக மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்வதற்கு காரணம், இன்று முதலமைச்சர் தொடர்ந்து குற்றம் சாட்டி கொண்டிருந்தோம் இது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்புடையவர் என்று. இன்று அனுதாபி தான் அப்படின்னு சொல்றாரு. அனுதாபி மேலேயே முதலமைச்சருக்கு இவ்வளவு அனுதாபம் இருந்ததுன்னா அப்போ அவங்க முக்கியமானவர்களெல்லாம் கூட உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டாடி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தொண்டராக இருந்தால் எவ்வளவு தொண்டராக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அனுதாபின்னு முதல் சொல்றாங்க, எனக்கு ஒன்றும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ அனுதாபின்னு கொண்டு வராங்க. நாளைக்கு நாம ஏற்கனவே உறுதி செய்ய முடியும் அவங்க அந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று. ஆக அப்படி இருக்கும் பொழுது பெண்களின் பாதுகாப்பிற்கு தமிழக அரசு எந்தவித தீவிர நடவடிக்கையும் எடுக்காது என்பதற்கு எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. அதனால் இன்றைய தினத்தில் CBI enquiry வேணுன்றது மட்டும் இல்லை, எதிர்க்கட்சிகளின் குரல் வலை ஏன் நசுக்கப்படுகிறது, அமுக்கப்படுகிறது? ஏன் ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு கூட குரல் எழுப்புவதற்கு கூட நீங்கள் அனுமதி மறுக்கிறீர்கள்? அப்படி என்றால் இங்கே என்ன ஜனநாயகம் இருக்கிறது? இங்கே எல்லா தலைவர்களும் சொல்லிவிட்டாங்க, தான் முதல் சொல்ல ஆரம்பிச்சு அவசர நிலை இருக்கிறதா என்று. ஆக இன்று அந்த அளவிற்கு அவசர நிலை போல எல்லாரின் குரல் வலைகளும் நெரிக்கப்படுகிறது ஏன்?
முதலமைச்சர் அவர்களும் ரொம்ப சாஃப்டாக இதை ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால அவர் இன்னும் தீவிரமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. பெண்கள் எல்லோரும் தமிழக அரசின் மீது நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் வலிமையாக பதிவு செய்கிறோம்.
மேடம், அதே போல சிஎம் பேசும்போது 24 மணி நேரத்தில் குற்றவாளி அரெஸ்ட் பண்ணிட்டோம், எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டோம்னு சொல்லி சொல்றாரு. அதே போல இன்னொரு விஷயம் சொல்றாரு, இந்தியாவிலே பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இடம் சென்னையும் கோவையும் தான் பெண்களுக்குன்றாரு.
இதை நாங்கள் என்ன சொல்றது? மக்கள்கிட்ட தான் கேட்கணும். சென்னையும் கோவைன்னா அப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நிகழ்ச்சி இது ஒரு குற்றம் நடைபெறவே இல்லையா? அப்போ இதை ஒரு குற்றமாக எடுக்கலையா அவரு? ஆக இதை பாதுகாப்புன்னு நினைக்கிறாரா? பாதுகாப்பாக பாலியல் குற்றங்கள் நடக்கிறதுன்னு நினைக்கிறாரா? இது ரொம்ப கடுமையான வார்த்தைகள். இப்போ சென்னையும் கோவையும் தான் காப்பணும். அப்போ மற்ற மாநிலம், இப்போ திருநெல்வேலியில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. தர்மபுரியில் ஒரு பள்ளி மாணவியே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார்கள். வேலூர்ல. ஆக இன்னைக்கு நாங்கள் பிளாட் போட்டுக்கிட்டு இருந்தால் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாவட்டமாகத்தான் இருக்கிறது என்பதை நாங்கள் பதிவு செய்கிறோம். அதனால முதலமைச்சர் இதோ இது ரொம்ப அது மாதிரி உயர்கல்வித்துறை அமைச்சர் இது ஒரு சாதாரண தனிப்பட்ட நிகழ்வு, இதையே அரசியலாக்குகிறீர்கள் என்று கேட்பதெல்லாம் சரியானது அல்ல. ஆக பெண்கள் மீது உள்ள அக்கறை இல்லாமல் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பெண் தலைவர்கள் எல்லாம் வலிமையாக பதிவு செய்கிறோம். அதான் எங்களோட தீர்மானம்.
மேம், அந்த அண்ணா நகர் சிறுமி
நாடிய பிறகு சிபிஐ நீதிமன்றத்தை நாடிய பிறகு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண சொல்றாரு. இப்போ சிபிஐ என்கொயரி மீண்டும் கேட்டிருக்கீங்க. ஏன்னா முதலமைச்சர் வந்து சிம்பத்தைசர்னு சொன்னதுனால மீண்டும் நீதிமன்றத்தை நாடுவதற்கான.
அது கட்சி முடிவு பண்ணும்.
கட்சி முடிவு பண்றோம்.
அது கட்சி முடிவு பண்ணும்.
நாங்கள் அதை லீகலாக அப்ரோச் பண்ணலாமான்னு கட்சி முடிவு பண்ணுறோம். இப்போ நாங்கள் முடிவு பண்ணுறோம்.
இன்னைக்கு எங்களை கட்சியோடைய இளைஞரணிக்காரங்க போராட்டம் நடத்தியிருக்காங்க. அவங்கள வந்து கைது பண்ணி கொண்டு போய் உள்ள வச்சிருக்காங்க. அதாவது ஜனநாயக ரீதியாக ஒரு அரசியல் கட்சிகளுடைய குரலை கூட கேட்பதற்கு இந்த அரசு தயாராக இல்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது.
நேற்று திமுக கழகத்தின் ஆர்ப்பாட்டத்திற்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க? ஏன் யாரையும் கைது செய்யலை? அப்போ எங்களை ஏன் கைது செஞ்சீங்க? அப்போ திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தினால் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும், பாஜக ஆர்ப்பாட்டம் செய்தால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும். இது என்ன நியாயம் என்றே எங்களுக்கு தெரியவில்லை. முதலமைச்சர் பதில் சொல்லட்டும். நன்றி.
மேம், அதே மாதிரி இந்த அண்ணா நகர் சிறுமி விவகாரத்துல, அண்ணா நகர் சிறுமி வழக்குல கைதானவர் வந்து அதிமுக காரர் சொல்றாங்க.
இல்லை, எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் குற்றவாளி குற்றவாளி தான். அதில் என்னமோ நாங்கள் வந்து இந்த கட்சின்னா அந்த கட்சி இல்லை. பெண்கள் மீது பாலியல் பலாத்காரம் மட்டுமல்ல, அடக்குமுறையை ஏவி விடுபவர்கள் எந்த கட்சியாக சார்ந்தாலும் குற்றம் தான்.
மேடம், அதே போல சட்டப்பேரவையில மேடம், யார் அந்த சார்?
சரிப்பா, நாங்கள் ரிசல்யூஷன் பாஸ் பண்ணுறோம்.
அவ்வளவுதான் சொல்லியாச்சுங்க.
மேடம், மேடம், யார் அந்த சார்?
வாங்க வாங்க வாங்க.
பொள்ளாச்சி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.